Hello Penang. First time நான் வந்து Penang முன்னாடி நான் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறேன். சோ இந்த ஊரே ரொம்ப ஒரு மாதிரி அமைதியா குயட்டா இருக்கு. ராத்திரி ஆன உடனே ஜாலி ஆயிடுறீங்க, எப்படின்னே தெரியல. பகலெல்லாம் அமைதியா இருக்கு, ராத்திரியில ஜொலிப்பா இருக்கு. எப்படி அது நீங்க எப்படி அது பண்றீங்க நீங்க? பகல்லாம் வந்து எங்கேயாவது வந்து போனா அப்படியே அமைதியா போகுது, ராத்திரி வந்தா ஒரே கூட்டமா இருக்கு, டிராபிக்கா இருக்கு, அவ்வளவு ஜாலி பண்றீங்க நீங்க. சோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு உங்க முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்ம் பண்றதுக்காக. பாப்போம், நம்ம இன்னைக்கு பண்ணுவோம்.
சிவாங்கி, இருங்க இருங்க இருங்க, எப்படி உங்களை நாங்க சும்மா அனுப்புவோம்?
ஆ
ஓகே, சிவாங்கியோடைய சிங்கிங்க்கு எத்தனை பேர் ஃபேன்ஸ் இருக்கீங்க? சிங்கிங்க்கு எத்தனை பேர் ஃபேன்ஸ் இருக்கீங்க? ஓகே, சிவாங்கியோடைய குக் வித் கோமாளி அடுத்து இறக்குறோம். சிவானி சிவாங்கியோட ஆக்டிங்க்கு எத்தனை பேர்?
இல்ல ஆக்டிங் வந்து முள்ளமா வரும். இப்பதான் வந்து ஆட்டோல ஏறி இருக்கான், இன்னும் இடத்துக்கு வரல, வருவோம்.
You are very very talented Shivangi.
Thank you, love you too, love you too.
ஆமா, அதாவது இத்தனை நேரம் நம்ம சதீஷ், முகின், டிஜே இவங்க எல்லாம் வந்தாங்க. கேர்ள்ஸ்லாம் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் கம்ப்ளீட்டா.
ஆ
சோ பாய்ஸ் வந்து என்னடா எங்களுக்கு வந்து யாரும் க- சிட்டுக்குருவி மாதிரி கண்ணுல காட்ட மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
சிட்டுக்குருவி அளவுக்கு நம்ம அவ்வளவு ஒர்த்தான்னு எனக்கு வந்து தெரியல, ஆனா ஏதோ நம்மளால முடிஞ்சது.
சரி, எத்தனை பேர் வந்து உனக்கு காதல் சின்னத்தை அனுப்புறதுக்கு ரெடியா இருக்காங்கன்னு பாத்துடலாமா? பாத்துடலாமா எல்லாருக்கும்?
Thank you, happy belated Valentine's Day.
Okay, so இப்படி பல பரிமாணங்கள் வந்து உங்களுக்குள்ள இருக்கு இல்லையா? சோ எப்படி அடுத்து என்ன பிளான்ஸ் உங்களுக்கு? படமா?
அடுத்து என்ன பிளான்னா, பிளானே இல்லாம போறதுதான் வந்து பிளான். சோ அதனால வந்து வாழ்க்கையில என்னைக்கு பிளான் இல்லாம போறோமோ அன்னைக்கு எல்லாம் பிளான் போட்டபடி நடக்கும். இது நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க, அது நடக்கும்.
அட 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 அட, என்னம்மா வேற மாதிரி ஏதோ ரிஷி மாதிரி எல்லாம் ஆயிட்டு இருக்க நீ. ஓகே, சோ
ஃபுட்டு வந்து என்னால டேஸ்ட் பண்ண முடியல, ஆனா நான் Penang ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. சார்
பண்ணலாமா?
பாடலாம்.
சார், நீங்க வர வரையும் சும்மா மக்கள் கூட பேசிட்டு இருந்தோம் sir.
Good good good.
Yeah, thank you. Stage is yours again.